Hi friends, I am Nausin. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற வீடியோ டியூட்டோரியல் என்னென்னா, கூகுள் தமிழ், அரபிக் உட்பட 22 மொழியில் டைப் செய்வதற்கு உதவும் ஒரு அருமையான அப்ளிகேஷன் கூகுள் வழங்கியுள்ளது. அந்த அப்ளிகேஷன் நேம் வந்து Google input tools. இந்த Google input tools இதுதான் அந்த ஹோம் பேஜு. இதில் வந்து நீங்கள் தமிழை டெக்ஸ்ட் செய்து I agree to Google terms of service அதை கிளிக் பண்ணிட்டு டவுன்லோட் பண்ணி இன்ஸ்டால் பண்ணிடுங்க. இன்ஸ்டால் பண்ணிவிட்டு இப்போ அந்த அப்ளிகேஷன் எப்படி பயன்படுத்துறதுன்னு பார்ப்போம். நீங்கள் இன்ஸ்டால் பண்ணி முடித்தோடனே இந்த டிஎன்னு சொல்லியிருக்கு பார்த்தீங்களா, ஒரு ஐக்கான் ஆட்டோமேட்டிக்காக நம்ம டெஸ்க்டாப்பில் தெரியும். அது இங்கிலீஷ் அண்ட் தமிழ் ரெண்டு லாங்குவேஜ் இருக்குது. இதை இப்போ ஆட்டோமேட்டிக்காக நம்ம வந்து இதை இங்கிலீஷாக மாற்றுறது அல்லது தமிழாக மாற்றுறதுக்கு வந்து ஷார்ட்கட் கீ வந்து ஆல்ட் ஷிஃப்ட். இப்போ நான் அழுத்துற பாருங்க, ஆல்ட் ஷிஃப்ட்டை ஆட்டோமேட்டிக்காக இங்கிலீஷாக மாறிடும். ஆல்ட் ஷிஃப்ட் மாறிடுச்சு பார்த்தீங்களா. இப்போது ஆல்ட் ஷிஃப்ட் மாறிடுச்சு பார்த்தீங்களா தமிழ். இப்போது இந்த மென்பொருளில் என்ன அப்படி இருக்குதுன்னா, இந்த மென்பொருள் மூலியமாக நம்ம எங்கே வேணாலும் கணினியில் எங்கே வேணுமானாலும் நம்ம தமிழ் டைப் செய்யலாம். இப்போ எக்ஸாம்பிள் பாருங்களேன், நான் இப்போ வந்து எம்எஸ் வேர்டில் வந்து தமிழ் டைப் செய்கிறேன். இப்போ தமிழில் தான் இருக்குது, பார்த்துக்கிறேங்க. இப்போ பாருங்கள், நேம் அடிக்கிறேன், நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக நம்மளுக்கு காமிக்குது நௌசின். என்ன எது உங்களுக்கு சரியான இதோ அதை என்ட்ரு கொடுத்தா வந்துடும். அவ்வளோதான். எம்எஸ் வேர்டில் அடிக்கலாம், அப்புறம் நோட் பேடில் அடிக்க முடியுமான்னு பார்க்குறேன். மாறிடுச்சு பார்த்தீங்கன்னா, இங்கிலீஷில் இருக்குது, இப்போ தமிழில் மாற்றினேன். ஆல்ட் ஷிஃப்ட் நௌசின். அப்புறம் நீங்கள் சமூக வலைத்தளமான ஃபேஸ்புக், யூடியூப், ட்விட்டர் போன்ற எல்லா தளங்களிலும் தமிழில் டைப் செய்யலாம் இந்த மென்பொருள் மூலியமாக. இப்போ பாருங்களேன், இப்போ இங்கிலீஷில் இருக்குது. ஆல்ட் ஷிஃப்ட் கிளிக் பண்ணால் ஆட்டோமேட்டிக்காக தமிழில் மாறிடும். இப்போ நான் டைப் செய்கிறேன் பாருங்களேன், ஹாய் ஹாய் நௌசின். பார்த்தீங்களா, எங்கே வேணாலும்னாலும் நீங்கள் தமிழில் டைப் செய்யலாம். எக்ஸாம்பிள் கூகுளில் கூட நீங்கள் தமிழில் டைப் செய்யலாம். சாரி.